செய்யக்கூடிய பாக்கியத்தை அனைவருக்கும் அல்லாஹ் கொடுத்து அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, சகோதரர்களே, அந்திர் அஷீரத்துக்கல் அக்கிரமீன். அல்லாஹ் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த ஆயத்தை இறக்கி, உங்களுடைய நெருங்கிய உறவினர்களை, குடும்பத்தினர்களை தொழுகையை கொண்டு நீங்கள் ஏவுங்கள், அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் திருமறை வசனத்தை இறக்குகின்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு மற்றும் தங்களுடைய குடும்பத்தார்களை எல்லோரையும் கூவி அழைக்கின்றார்கள். ஒவ்வொரு குடும்பத்தார்களையும் கோத்தரத்தார்களையும் அழைத்து, அல்லாஹ் ஒருவன் என்று ஏற்றுக்கொள்ளுங்கள், நான் அவனால் அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய நபி என்பதாக இஸ்லாமிய போதனையை கொடுத்த போது நபி அவர்களை தூற்றியவர்களே அதிகம், போற்றியவர்களை விட. அலிஹாதா ஜமாத்தனாஹாதா, இதுக்குதான் எங்களை ஒன்று சேர்த்தியா அப்படின்னு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இழிவாக மக்கள் பேசினார்கள். இப்ப கணிதத்துறை சகோதரர்களே, நம்முடைய நிலையும் ஏறத்தாழ அப்படிதான் ஆயிடுச்சு. இஸ்லாம் ஆரம்பத்திலே சிறுக சிறுக அப்படியே மக்கள் இஸ்லாத்திலே இணைந்து கொண்டிருந்தார்கள் ஆர்வமாக. அதே போல நம்மிடத்திலும் ரமலான் வருகின்ற போது ஈமான் கூடுகின்றது, பள்ளியினுடைய சஃபருடைய எண்ணிக்கை கூடுகிறது. அப்படியே நாளடைவில் நாளடைவில் என்ன ஆகுது அப்படின்னா மூணு சஃபு ரெண்டு சஃபுக்கு வந்துடுது. பள்ளிகள் எல்லாம் காற்றோட்டம் மிக்கதாக ஆயிடுது. சஃபுனுடைய எண்ணிக்கை குறைஞ்ச போது நம்முடைய ஈமானுடைய பலகீனம் நல்லா பாதுகாக்கணும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இஸ்லாம் இது என்றும் மாற்றத்துக்குரியது அல்ல, இது அல்லாஹ்வுடைய மார்க்கம். இப்ப அல்லாஹ் நபி அவர்களுக்கு கொடுத்த இந்த மார்க்கம் நம்ம அளவில் வந்திருக்கிறது. அதற்காக வேண்டி நாம் எந்த தியாகமும் செய்யலை. ஆனால் சஹாபாக்கள் மனை மக்களை இழந்தாங்க, உயிர் திறந்தாங்க, ரத்தம் சிந்தினாங்க, பல ஜிஹாதுகளை செய்தார்கள் இந்த மார்க்கத்திற்காக வேண்டி. அப்படியெல்லாம் ஜிஹாது செய்து இந்த மார்க்கத்தை நம்மிடத்திலே சஹாபாக்கள் ஒப்படைத்திருக்கிறார்கள். இன்று நாம் இஸ்லாமியர்களாக இறை இல்லங்களிலே அமரக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்று வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களுடைய நிலைகளை கொண்டு நாம் சற்று சிந்திச்சு பார்க்கணும். நேற்றைய தினம் உத்தரப்பிரதேசனுடைய அரசு எங்களுக்கு ஹோலி பண்டிகை வருடத்திலே ஒரு முறை தான் வருது, அதை நாங்கள் கொண்டாடணும். இஸ்லாமியர்கள் யாரும் ஜும்மா தொழுகைக்கு வெளியே வரக்கூடாது. ஏன்னா ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள் நீங்கள் தொழுகிறீங்க, ஒரு வாரம் தொழுகாம இருந்துட்டா அவங்களுக்கு என்ன ஆயிட போகுது? அதனால ஜும்மா தொழுகைக்கு நீங்க வெளியே யாரும் வரக்கூடாது, எங்களுடைய மத ஊர்வலம் வரும். அதோடு மட்டுமல்ல, இன்னும் பள்ளிகளை எல்லாம் பூட்டி மேலே தார்பாய் போட்டு மூடி வைக்கணும். இந்த செய்தி நேற்றைய சன் செய்தியில ஓடுச்சு, எத்தனை பேர் கேட்டோங்கிறது தெரியல, ஆனா அந்த செய்தியை நான் கேட்டேன், மனசு ரொம்ப வேதனைப்படுது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்று சுகபோகமாக நிம்மதியாக நோன்பு வைத்து நோன்பு திறந்து தொழுகக்கூடிய வாய்ப்பை எல்லாம் நமக்கு கொடுத்திருக்காம நிறைவோடு நம்ம அனுபவிக்கிறோம். இதே நம்முடைய சகோதரர்கள் வட மாநிலங்களிலே ஒவ்வொரு நாளும் அங்கு இருக்கக்கூடிய காவி அரசுகளால் மக்களை எச்சரிக்கை செய்து கொண்டு இஸ்லாமிய மக்களுக்கு ஒவ்வொரு நாளும் புது புது விதமான சட்டங்களை போட்டு அந்த மக்களை வதைத்து கொண்டிருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நிறைய மதரசாக்கள் உத்தரப்பிரதேசத்தில் தான் இருக்குது. அந்த மாவட்டத்தில் தான் நிறைய மதரசாக்கள் இருக்குது. அதுல தான் தேவ்பந்த் மதரசா முக்கியமான மதரசாவும் அங்கதான் இருக்குது. ஒரு நேரத்துல இந்த ஊபி அரசு இந்த மதராச மதரசாக்களை எல்லாம் மூட வேண்டும், அது மத சார்ந்த கல்வியாக படிச்சு இன்று இருக்கக்கூடிய உலக கல்விக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்கல, மதரசா கல்வியா வேண்டாம் அப்படின்னு கோர்ட்ல கேஸ் போட்டு கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்னால டிசம்பர்ல அல்லது நவம்பர்ல ஒரு தீர்ப்பு உச்ச நீதிமன்றத்தால கொடுக்கப்பட்டுச்சு. மத மத சார்ந்த கல்விக்கு அரசியல் சாசனம் அனுமதி கொடுத்திருக்குது. அதோடு மட்டுமல்ல, அந்த அரபி மதரசாக்களுடைய கல்வி இன்று இருக்கக்கூடிய இளங்கலை முதுகலை படிப்புக்கு தோதுவாக அதுக்கு ஈடான கல்வியா அது இருக்குது, ஆராய்ந்து பார்த்தோம். அதனால மதரசாக்குடைய கல்வியை தடை செய்ய முடியாதுன்னு ஏதோ ஒரு நல்ல மனுஷன் அங்கே நீதிபதியா இருந்ததுனால தீர்ப்பு இப்படி வந்துச்சு சகோதரர்களே. இல்லை அப்படின்னா மதரசாக்கள் எத்தனையோ மூடப்பட்டு இருக்கும். ஆனா சின்ன சின்ன மதரசாக்களை அவருடைய கல் அவர்கள் மூலமாக நிதி உதவி பெறக்கூடிய, அரசு நிதி உதவி பெறக்கூடிய சில கல்வி ஸ்தாபனங்களுக்கு அதெல்லாம் மூடப்பட்டு போச்சு. அந்த சமயத்தில் வாட்ஸ்அப்லாம் வந்துச்சு, நிறைய தெரிஞ்சிருக்கு நமக்கு. இப்படி நிம்மதியற்ற நிலையிலே இன்றைய சமுதாயம் வட மாநிலங்களே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய மதரசாக்கள் அவருடைய நிலையெல்லாம் இன்னைக்கு வெளியில வரக்கூடாது. அதோடு மட்டுமல்ல, அவருடைய மத ஊர்வலத்துல போய் ஒரு பள்ளியை தாக்கி உடைச்சிருக்கிறாங்க. இந்த நிகழ்வுலாம் நடந்திருக்குது. ஒரு அரசு இந்த நாடு சுதந்திரம் பெற்ற நாடு. இதில அவரவர் மதம் சார்ந்த கல்விக்கு அவரவர் மதத்தை படிக்கவும் அதை பிறருக்கு எடுத்து வைக்கவும் போதனை செய்யவும் அரசியல் சாசனம் வழிவகுக்க இருக்குது. ஆனா அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு அராஜகமான முறையிலே இன்று அங்கே இருக்கக்கூடிய அந்த யோகி என்ற அந்த முதலமைச்சர் இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது இப்படியான கட்டு கட்டவிழ்த்து விட்டு அரா அராஜகங்களை அரங்கேற்றிக் கொண்டிருக்கக்கூடிய நிலைகளை நாம பார்க்கிறோம் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே. ஆனா நிம்மதியா இருக்கக்கூடிய நாம் பள்ளிகளுடைய தொடர்பு இல்லாம இருந்துகிட்டு இருக்கிறோம். அங்கே பள்ளிகளுக்கு தொழ போகிறார்கள், தடுக்கப்படுகிறார்கள். பள்ளிகளை பூட்டுங்க, எங்களுடைய மத ஊர்வலம் நடத்தணும், வருஷத்துல ஒரு நாள் தான் நாங்க இந்த பண்டிகை கொண்டாடுறோம், நீங்க ஐம்பத்தி ரெண்டு வாரம் தொழுகிறீங்கல்ல, ஒரு வாரம் ஜும்மா உங்களுக்கு இல்லாம போயிட்டாங்கன்னா உங்களுடைய வீடுகளில் நீங்கள் தொழுது கொள்ளலாம், உங்க மார்க்கம் அனுமதிக்கல அனுமதிக்குதே அப்படிங்கிற அளவுக்கு உயர்துறை போலீஸ் அதிகாரிகளும் அரசும் அந்த மக்களை மிரட்டிக்கிட்டு இருக்கு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஆனா நமக்கு எந்த அச்சமும் இல்லை. நிறைவா அல்லாஹுடைய கிருபையில நிறைந்த ஈமானோடு அல்லாஹ் வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துருக்கான். ஆனா நம்மள்ட்ட அந்த இஸ்லாத்தினுடைய வாடை ஏதோ ஒரு நேரம் வருது, வெளியில போயிடுறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த இறை இல்லங்களை ஆபாதாக ஆக்கினாதான், இந்த இறை இல்லங்கள்ல நம்முடைய உள்ளங்கள் லயித்தால்தான் நம்முடைய இல்லங்களை அல்லாஹ் செழிப்பாக்குவான். காரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, நாளை யௌமுல் கியாமத்திலே அரிசுடைய நிழலை தவிர நிழலே இல்லாத அந்த நாளில் ஏழு நபர்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய அரிசுடைய நிழலை கொடுக்கிறான். அதிலே ஒரு நபர் எந்த நேரமும் இறை இல்ல தொடர்போடு இருக்கிறார். வெளியில போயிட்டார் அப்படின்னா எப்ப வாங்க சொல்லுவாங்க, எப்ப பள்ளிக்கு போவோம், எப்ப தொழுகுவோம் என்ற எண்ணத்தோடையே இருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு நாளை யௌமல் கியாமத்தில் அல்லாஹ் தன்னுடைய அருஷுடைய நிழலை கொடுக்கிறான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா இந்த அமல் எந்த அளவுக்கு உயர்ந்தது என்பதை நாம புரியும் சொல்லுங்களேன். ஒரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, புகாரியுடைய நிகழ்வு இது. ஆனா நமக்கு எல்லாரும் சொல்ல கேட்டதால அதனுடைய மதிப்பு விளங்கலை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பாங்கு சொல்லப்பட்டு ஒரு மனிதரை காமத்து சொல்லி தொழுகை நடத்த சொல்லிட்டு யாரெல்லாம் தொழுகைக்கு வரலையோ அவருடைய வீடுகளை நெருப்பிட்டு கொளுத்துவதற்கு எரிப்பதற்கு என் மன நாடுதல் நாங்கள் சொல்ல சொல்லலாம். அப்படின்னா தொழுகை என்பது எத்தனை பெரிய உயர்ந்த விஷயம் என்பதை நாம புரியும் சொல்றாங்க. அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையான வார்த்தையை உபயோகப்படுத்துகிறாங்க. அவங்க வீட்டை தீயிட்டு எரிக்கணுங்கிறாங்க.
நல்லா பாதுகாக்கணும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் நமக்கு நிறைவான வாழ்வை கொடுத்திருக்கிறான், நிறைந்த கயிறு பரக்கத்துகளை கொடுத்திருக்கிறான். அதிலும் இந்த ரமலானுடைய மாதங்கள் கிடைக்க முடியாத, ஏன்னா எத்தனையோ நபர்கள் நம்மளை விட்டு சென்று விட்டார்கள். இந்த ரமலானுக்கு நெருக்கத்தில் எத்தனையோ பேர்கள் வஃபாத்தாயிருக்கிறாங்க. ஆனா அல்லாஹ் நமக்கு ஹயாத்தை கொடுத்து இந்த பதினைந்து நாளுடைய தராவீஹையும் இதுல ஓதப்பட்ட திருமறையை கேட்க செஞ்சிருக்கான், நோன்புகளை வைக்கக்கூடிய வாய்ப்பை ப- கொடுத்திருக்கிறான். இப்படியெல்லாம் அல்லாஹ் நமக்கு செய்திருந்தும் அதற்கு நன்றி இல்லாத நிலையில நம்முடைய வாழ்க்கை இருக்குது அப்படின்னா எங்க இருந்து நமக்கு பரக்கத்து வரும் சகோதரர்களே? அப்ப அதுல நமக்கு இருக்கக்கூடிய பரக்கத்துகள் எடுபட்டு போது அல்லாஹ் பாதுகாக்கணும். இதனை கணித்து சகோதரர்களே, எனவே அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய இந்த நாட்களை, இந்த வாய்ப்புகளை இறைவனுக்கு அடிபணிந்து வாழ்ந்து அவனுடைய அருளை பெற்ற நன்மக்கள் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.